ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒவ்வொரு எக்ஸசைஸ் பதிவு போடும்போதும் வார்ம் அப் பண்ணிவிட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த வார்ம் அப் ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி வார்ம் அப் எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வார்ம் அப் ஏன் பண்ணணும்னா, அது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்கிறத உங்களை மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி ரெடி பண்ணுறதுக்கு தான் இந்த வார்ம் அப் பண்ணுறது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணும்போது மசில் எல்லாம் நிறைய பிளட் ஃப்ளோ தேவைப்படும். அதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபஸ்ட்டே பிளட் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த வார்ம் அப் பண்ணும்போது அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது பாடி டெம்பரேச்சர் கூடும். ஸோ முதலையே வார்ம் அப் பண்ணிட்டு பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிராஜுவலாக பாடி டெம்பரேச்சர் கூடும். அதுக்கடுத்து பாடி டெம்பரேச்சர் கூடுச்சுன்னா அதை சமன்படுத்துறதுக்கு நம்மளோட வேர்வை மூலமாக அது வெளியே வரும். அதனால் பாடி டெம்பரேச்சர் சமனாகும் போது இந்த வார்ம் அப் பண்ணும்போதே நம்ம இந்த ஸ்வெட் கிளான்ஸ் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணுறோம். அதுக்கடுத்து நம்மளோட எல்லா ஜாயின்ஸ்லேயும் இருக்கிற சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற அந்த ஃப்ளூயிடை ஆக்டிவேட் பண்ணுறோம். ஸோ that டைரெக்டாக பண்ணும்போது ஏதாவது இங்கே பிடிச்சிச்சு அங்கே பிடிச்சிச்சு அப்படி இல்லாமல் இது வார்ம் அப் பண்ணிட்டு பண்ணும்போது நமக்கு பெட்டராக இருக்கும். அது மாதிரி உங்களோட ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷனில் உங்களுக்கு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி உங்களோட இன்ஜுரியை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ முதலையே சொன்ன மாதிரி மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆயிருவீங்க வார்ம் அப் பண்ணும்போது. நிறைய தடவை பார்த்துருப்பீங்க, ஒரு வார்ம் அப் பண்ணும்போது முதல்ல எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு மூடே இல்லைன்னா கூட ஒரு வார்ம் அப் பண்ண பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமே கொஞ்சம் பெட்டராக, கொஞ்சம் உடம்பு லூஸாக, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான மாதிரி ஃபீல் ஆகும். ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூ பண்ணிட்டு இருப்போம். ஸோ வார்ம் அப்புங்கிறது மஸ்ட், கண்டிப்பாக பண்ணணும். வார்ம் அப் அப்படிங்கிறது என்னது, நம்ம ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் பண்ணியிருப்போம்ல, மொபிலிட்டி ட்ரில், ஜஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணும்போது பிடி பீரியட்லன்னு பண்ணுற எக்ஸசைஸ். ஸோ கண்டினியூஸாக எந்த இடத்துலையும் ஹோல்ட் பண்ணாமல் ஜஸ்ட் கண்டினியூஸாக நம்ம எந்த டைரெக்ஷனில் எப்படி வேணாலும் பண்ணுறது எல்லாமே மொபிலிட்டி ட்ரில் தான், வார்ம் அப் தான். அதுலேயே general warm up and specific warm அப்னு இருக்குது. ஜென்ரல் வார்ம் அப் எல்லா ஜாயிண்ட்டையுமே வந்து ஒரு வார்ம் அப் கொடுக்கறது, செய்கிறது, ஃபுல் பாடியுமே கவர் ஆகிற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் ஜென்ரல் வார்ம் அப். அடுத்து ஸ்பெசிஃபிக் வார்ம் அப் அப்படிங்கிறது, சப்போஸ் நீங்கள் ஒரு ஜென்ரலாக எல்லா ஜாயின்ஸுக்கும் ஒரு வார்ம் அப் கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறமா ஸ்பெசிஃபிக்காக அப்பர் பாடி இன்றைக்கி பண்ண போகிறீங்க, வெயிட்லாம் தூக்கி கொஞ்சம் ரொம்ப ஒரு இன்டென்ஸாக அப்பர் பாடி எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் அப்பர் பாடி மசில்ஸை வார்ம் அப் பண்ணுறதுக்காக ஸ்பெசிஃபிக்காக அந்த மசில்ஸ் எல்லாம் இன்வால்வ் பண்ணி அந்த எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது அப்பர் பாடி வார்ம் அப். அதே மாதிரி லோயர் பாடிக்கு வேணுங்கும்போது லோயர் பாடிக்குள்ளது பண்ணலாம். ஸோ இது இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு கிடையாது, நீங்கள் உங்களோட இஷ்டத்துக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அந்த விதத்தில் இன்றைக்கி ஜென்ரலான ஜாயின்ஸ் எல்லாம் எப்படி ரொட்டேட் பண்ணலாம், ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஃபுல் பாடிக்கும் கவர் பண்ணுற மாதிரி எப்படி பண்ணலாம், அப்பர் பாடிக்குன்னா லோயர் பாடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் என்னெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம், அதையெல்லாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு நான் பேசிக்காக முதலே சொன்ன மாதிரி எல்லா ஜாயின்ஸுக்குமே முதல்ல ஒரு வார்ம் அப் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ முதல்ல நம்ம கழுத்துலேருந்து ஆரம்பிப்போம். பொறுமையாக ரொட்டேட் பண்ணுறீங்க, அடுத்த சைடும் ரொட்டேட் பண்ணுறீங்க. இந்த நெக் ரொட்டேஷன் கூட ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி கஷ்டமாக தோணலாம். ஸோ அவங்க ஒன்று கண்ணை க்ளோஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஃபுல் ரொட்டேஷனையே நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஹாஃபாக ஹாஃபாக அப்படி சைட் டு சைட் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். டவுன் அண்ட் அப் இப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். எல்லா வார்மப்பையும் நீங்கள் ஒரு 6 to 10 கவுண்ட்ஸ்குள்ளே பண்ணிங்கன்னா போதும். அடுத்து நம்ம ஷோல்டருக்குள்ளதை பண்ணிக்குவோம். ஜஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக வந்தீங்க உங்களோட ஹெட்லேருந்து டோ வரைக்கும் அப்படின்னா மறக்காமல் எதையும் மிஸ் பண்ணாமல் பண்ணிடுவீங்க. அதுக்காக தான். அதர் தேன் that எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ஆர்டரும் கிடையாது, நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். ஜஸ்ட் ஷோல்டருக்கு மட்டும் ரொட்டேட் பண்ணியிருக்கோம், அதையே ஆப்போசிட் சைடு. ஸோ ஒவ்வொரு வார்மப்பையும் நான் சொன்ன மாதிரி 6 to 10 rounds பண்ணிங்கன்னா போதும். ஸோ டோட்டலி உங்களுக்கு ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே கவர் பண்ணிடுவீங்க. ஸோ எப்போவுமே வார்ம் அப் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இப்போது ஷோல்டருக்கு முடிச்சிட்டோம். இப்போ ஃபுல் ஆம்லைனுக்கும் பார்த்தா அண்ட் வார்ம் அப்புங்கிறது it's not a specific ஒரு எக்ஸசைஸ் கிடையாது. அதனால ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷனில் வேணும் ட்ரை பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இதை ரொட்டேட் பண்ணுறது கூட உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணால் போதும். அதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷனில் ட்ரை பண்ணலாம். இப்போமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணுறதுங்கிறது ஜஸ்ட் ரிலாக்ஸாக கேஷுவலாக பாடியை ரெடி பண்ணுறது தான். ஸோ அங்கேயே வந்து ரொம்ப இதாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. Just cool, relax. அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், நம்ம கழுத்து பண்ணிட்டோம், ஷோல்டர் பண்ணிட்டோம், ஃபுல் ஆம்லைனுக்கு பண்ணிட்டோம். இப்போ அப்படியே ஹிப்புக்கு வரலாம். ஷோல்டர் அளவுக்கு கேப் வச்சுக்கோங்க, ரொட்டேட் பண்ணிக்கோங்க. கிளாக் வைஸ் பண்ணிங்கன்னா அடுத்து ஆன்டி கிளாக் வைஸ். அடுத்து என்ன வரலாம், அப்படியே கீழே முட்டுக்கு வரலாம். காலை கீழே பாதம் தரையில் அப்படியே ஃபேர்மாக வச்சுட்டு ரொட்டேட் பண்ணுறீங்க. கீழே ஆங்கிளுக்கும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். Opposite side, leg change. So இது ஜென்ரலாக ஜஸ்ட் ஜாயிண்ட்டுக்கெல்லாம் மட்டும் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஸோ இதுவே எல்போவுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக அப்பர் பாடி பண்ணுறீங்கன்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் எல்போவோட ரொட்டேஷன் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள் அதில். அதுவே ஆப்போசிட் சைட். அப்பர் பாடிக்குங்கும் போது அகைன் கையை நல்லா சைட் டு சைட் இதை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஜஸ்ட் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். கை ரெண்டும் டயகனலாக நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம்.
அதுக்கடுத்து சைடு பெண்ட் பண்ணிக்கலாம். காலை அதே மாதிரி கேப்பில் இங்கே அங்கேயும் அட்டாம் வச்சுட்டு கை ரெண்டையும் லாக் பண்ணிட்டு ஸ்பைன் ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நிறைய இப்போ அப்பர் பாடிக்கு அடிஷ்னலாக பார்த்தோம். அதே மாதிரியே லோயர் பாடிக்கு அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணும் அப்படின்னா முட்டை தூக்கிக்கோங்க, எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் பண்ணிக்கோங்க. அதுவே வெளியிலிருந்தும் உள்ள லெக் சேஞ்ச் பண்ணியும் பண்ணிக்கோங்க. வெளியிலிருந்து உள்ள. இன்னும் லோயர் பாடிக்கு வேறு என்னெல்லாம் பண்ணலாம், நல்லா ஹை நீ பண்ணிக்கலாம். அப்படியே பட் கிக் பண்ணிக்கலாம். இன்னும் காலுக்கு நல்லா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லெக் ஸ்விங் பண்ணிக்கலாம், சைட் டு சைட் பண்ணலாம். எங்கேயா சப்போர்ட் வேணால் தாராளமாக பிடிச்சிட்டு பண்ணலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணிக்கலாம். ஸோ வாலில் எங்கேயா சப்போர்ட் எடுக்கணுன்னா கூட எடுத்துட்டும் நல்லா பண்ணிக்கலாம். லெக் சேஞ்ச் பண்ணியும் side to side, front and back, relax. So இப்போ இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக அப்பர் பாடிக்கு லோவர் பாடிக்கு பார்த்தோம். இப்போது ஃபுல் பாடிக்கும் பண்ணணும் அப்படின்னா இன்னும் என்னென்னலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு சைடில் டேப் பண்ணிவிட்டு நல்லா அப்பர் பாடி லோயர் பாடி எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுறோம். இதுவே கொஞ்சம் முடிஞ்சதுன்னா ஜஸ்ட் ஜம்பிங் ஜாக் மாதிரியும் ஒரு 6 to 8 times பண்ணால் கூட போதும். தென் கால் நல்லா வைடாக கேப் வச்சுக்கலாம். அல்டர்னேட் டச், இதெல்லாம் ஃபுல் பாடிக்கும் சேர்த்து கவர் ஆகுது. அதுவே forward bend, front back, front back இதை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீ பெண்ட் பண்ணிவிட்டு ஹீல்ஸ் அப், இதுலேயும் ஃபுல் பாடி ஆர்ம்ஸ் நல்லா swing back, heels up. But முதலே சொன்ன மாதிரி ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷனில் வேணும் ட்ரை பண்ண வேண்டாம், ஜஸ்ட் ரிலாக்ஸ், that's it. அடுத்து ஃபுல் பாடிக்கு என்ன பண்ணலாம், மார்ச் பாஸ்ட், அதுவே ஸ்பாட் ஜாக்கிங். ஸோ இது எல்லாமே ஃபுல் பாடிக்கும் சேர்த்து கவர் ஆயிடுச்சு. இன்னும் ஃபுல் பாடிக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தோப்பு கரண மாதிரி கூட நம்ம ரெண்டு கையும் கிராஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் உட்காந்து எந்திக்கலாம். அது ஃபுல்லாக உட்கார முடியலன்னா சிம்பிளாக ஒரு ஹாஃப் ஸ்குவாட் மாதிரி கூட நீங்கள் ஒரு 7-8 தடவை பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் முடியலன்னா ஜஸ்ட் வார்மப்பில் நீக்கு ஒரு சின்ன down up, down up, down அப். ஸோ இப்போது நிறையவே ஜென்ரல் ஃபுல் பாடிக்கும் உள்ள மாதிரி எல்லா ஜாயின்ஸ்க்கும் பண்ணிட்டோம். General upper body lower body ரெண்டையும் சேர்த்து பண்ணுற ஃபுல் பாடிக்கும் பார்த்தோம், ஸ்பெசிஃபிக்காக அப்பர் பாடிக்கு பார்த்தோம், லோயர் பாடிக்கு பார்த்தோம். இதை தவிர உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் பாடியை முதலே சொன்ன மாதிரி மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறது தான் இந்த வார்ம் அப். ஸோ இந்த வார்ம் அப்க்கு இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஏதோ இன்றைக்கி நான் எக்ஸசைஸ் பண்ணும், ஏதோ ஒரு சேனலில் உள்ள வீடியோ போட்டேன் அதை அப்படியே பண்ணேன்னு பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கேஷுவலான வார்ம் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த இன்டென்ஸாக உள்ள ஒர்க் அவுட் பண்ணலாம். சப்போஸ் பெரியவங்க, வயசானவங்க, இல்லை ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணி இப்போ தான் ஜஸ்ட் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி இல்லை ஓவர் வெயிட்டில் இருக்கேன், இப்படியெல்லாம் நினைக்கிறவங்க என்ன நினைக்க பண்ண முடியலையோ ஒரு பெருசாக ஒர்க் அவுட் அப்படிங்கிறத இந்த வார்ம் அப்பை கூட நீங்கள் ரெகுலராக பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆகும். ஸோ இந்த வயதினரும் இந்த ஜாயிண்ட் ரொட்டேஷன் இதெல்லாம் அழகாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வார்ம் அப் ரொட்டீன் அப்படிங்கிறதே உங்களோட ஒரு எக்ஸசைஸ் ரொட்டீனாக கூட வச்சுக்கோங்க, நோ ப்ராப்ளம். இதை நீங்கள் பண்ணலாம். ஸோ முதலையே ஒரு வாக்கிங் போகிறீங்க, இல்லை சைக்கிளிங் போகிறீங்க, ஸ்விம்மிங் போகிறீங்க, ஜாகிங் போகிறீங்க, என்ன போகிறா இருந்தாலும் இந்த ஜாயின்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் இதை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வார்ம் அப் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி எக்ஸசைஸ் செஞ்சு முடிச்சோன்னே ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்ட்ரெச்சிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல் பாடிக்கும் கவர் பண்ணுற மாதிரி உள்ளதை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சும்மா ஏன் போகிறீங்க, ஒரு லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.